ஆனால் Tamil பேசும் பிற நாடுகளில் Tamil மொழியினை பண்பாட்டை மேம்படுத்தும் மொழியாகவே பயன்படுத்துகின்றனர். இதனால் பிற நாடுகளில் Tamil கற்பது எளிதான செயலாக வருங்காலத்தில் உருவாகாது. Tamil எழுத்துக்களை கற்பிப்பதில் எளிய வடிவமைப்பு முறைகளை கையாளுதல் வேண்டும். எளிமையாக Tamil கற்பதற்கு ஏற்றவாறு எழுத்துக்கள் அமைய வேண்டியது அவசியம் இன்றைய காலகட்டத்தில் அதிகரித்துள்ளது. மாணவரின் கற்றல் திறன். 12 ஆண்டுகள் Tamil மொழியினை முழுமையாக கற்றும் Tamil மொழியில் படைப்பாற்றல் பெறும் திறனின்றி பிழையின்றி எழுத தெரியாதவராய் உள்ளனர். இதற்கு காரணங்களாக பலமுறை கற்றுக் கொடுத்து பயிற்சி அளிக்காமை, மொழியில் உள்ள எழுத்துக்கள் சொற்களின் ஒலிப்புகளை சரியாக புரிந்து கொண்டு உச்சரிக்க இயலாமை, சொற்பொருளை அறிந்து படிக்க இயலாமை, மொழிநடை அமைப்பை எழுத்துச் சொல் இணைப்பை புரிந்து கொள்ளாமை, தவறாக படித்து பிறரின் கேலிக்கு ஆளாய் விடுவோமோ என்ற அச்ச உணர்வு, தன்னம்பிக்கை இன்மை போன்றவைகளாகும். கற்பித்தலில் தடைகள்: பள்ளியில் கணினி வசதியின்மை, தேர்வுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் மனப்போக்கு, தொழில்நுட்ப மாறுதலுக்கு தங்களை தயார்படுத்திக் கொள்ளாமை, வேலைப்பளு, ஆர்வமின்மை போன்றவை Tamil கற்பித்தலில் தடைகளாக உள்ளன. Tamil ஆசிரியரின் எண்ண வெளிப்பாடு. பல்லூடக தகவல் தொடர்பு தொழில்நுட்பம் பற்றிய சிந்தனைகள் Tamil மொழியின் சிறப்பினை வெளிக்காட்டாது. கணினி வழியாக தமிழுக்கே உரித்தான ஏற்ற இறக்கத்துடன் கூடிய ஒலி உச்சரிப்புகளையும் நழுவல் பட காட்சிகள் வாயிலாகவும் மொழியினை சிறப்பாக கற்பித்தல் இயலாத செயல். பழைய போதனா முறையே சிறப்பானது போன்ற தவறான சிந்தனைகள் தமிழாசிரியரின் மனதிலிருந்து அகல வேண்டும். வெளிநாடுகளில் Tamil மொழி. உலக அளவில் 7.5 கோடி தமிழர்களில் 1.5 கோடி தமிழர்கள் தமிழகத்திற்கு அப்பால் 50க்கும் மேற்பட்ட நாடுகளில் வசிக்கின்றனர். மொரீசியஸ், கரீபியன், அந்தமான், தென்னாப்பிரிக்கா போன்ற Tamil மக்கள் வாழும் பல நாடுகளிலும் Tamil கற்றலுக்கான வசதிகள் இல்லை. அமெரிக்காவில் கலிபோர்னியா Tamil கல்வி நிலையம், நியூயார்க்கில் உள்ள சிசியா கல்வி மையம், நியூ ஜெர்சி Tamil கலை மற்றும் பண்பாட்டுச் சங்கம் போன்றவை Tamil இணையதளத்தின் tamilvirtualuniversity.com Tamil பாடங்களை பின்பற்றுகின்றன. எழுத்துக்களை கற்பிக்கும் எளிய முறை. Tamil மொழியில் உள்ள 247 எழுத்துக்களின் குறியீடுகளை நழுவல் படக்காட்சிகள் மூலம் அளிப்பதால் கற்றல் திறன் பெருகும். இங்குள்ள அட்டவணையில் இவ்வரைபடத்தில் உள்ள உயிரெழுத்தான உ ஊவிற்கு உயிர்மெய் எழுத்து வரி வடிவ குறியீடுகளை சரிவர பயன்படுத்துதல் வேண்டும். பின்வரும் எழுத்துக்களை வரியற்றி எழுதும் முறையை நழுவல் படக்காட்சிகளால் அளித்தால் எழுத்துக்கள் எழுதும்போது பிழை ஏற்படாது. இதில் உ என்ற எழுத்தில் உள்ள கு என்பதற்கு மட்டும் சிறப்பு குறியீடு உள்ளது. பாட அமைப்பு முறைகள். மொழியறிவு பெற கேட்டல் அவசியமாகிறது. பிறர் கூறும் சொற்களை கேட்டுணர்ந்து மனதிற்குள் உச்சரிக்கப்படுகிறது. பின்னர் அச்சொற்களின் ஒலி வடிவத்தை வரி வடிவமாக கண்களால் பார்த்து வாய்விட்டு கூறுகிறது. இதனால் சொற்களுக்கும் அவை இருக்கும் பொருளுக்கும் உரிய தொடர்பை அறிய முடிகிறது. இச்செயல்முறையில் ஏதேனும் இடர்பாடு ஏற்பட்டால் அது படித்தலை பாதிக்கும் என்று அறிஞர் முல்லர் கூறியுள்ளார். இதனால் கேட்டல் திறனை வளர்க்கும் வகையிலும் கணினி வழி கற்பித்தல் அமைதல் வேண்டும்.
எந்த ஒரு நாட்டின் முன்னேற்றத்திற்கும் படைப்பாற்றல் இன்றியமையாதது. மாணவர்களின் படைப்பாற்றல் திறனை அதிகரிக்க கணினி மென்பொருள் வசதியுடன் கூடிய மொழி பயிற்சி முறை அனைத்து வகுப்பறைகளிலும் கொண்டு வரப்பட வேண்டும். அன்றைய ஓலைச்சுவடி முதல் இன்றைய மின் நூல்கள் வரை தகவல் பகிர்தலின் பரிணாம வளர்ச்சியை எடுத்துக்காட்ட வேண்டும். tamilheritage.org என்ற இணையதளத்தினை இதற்கு பயன்படுத்தலாம். இலக்கியங்களை அசைவூட்டப்படும் வரைகளை அனிமேஷன் நுணுக்கங்கள் வாயிலாக பாடச்செய்திகளுடன் அளிக்கலாம். அகப்பொருள் புறப்பொருள் திணைகளை 99 பூக்கள் கொண்ட படங்களின் வாயிலாக கற்பித்து மாணவரின் அறிவுத்திறனை வளர்க்கலாம். கற்க நிற்க வலைதளம் இதற்கு துணை புரிகிறது. எடுத்துக்காட்டாக இங்கு 5 குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை உள்ள பூக்கள் படங்கள் அதிலிருந்து எடுத்துள்ளேன். கணினி அமைப்பு முறை. பல வகுப்பறைகளை கொண்ட ஒரு பள்ளியில் ஒரு கணினியை தொடர்பு பகிர்வி கம்யூனிகேஷன் சர்வராகவும் மற்ற கணினிகளை சார்புகளாகவும் நிறுவி பகிர்வியிலிருந்து தகவல்களை எளிய முறையில் பரிமாறிக்கொள்ள முடியும். எளிமையான முறையில் Tamil கல்விக்கான பாடங்களை பகிர்வு கணினியில் சேமித்து சார்பு கணினிகள் வாயிலாக வெவ்வேறு வகுப்பு அறைகளில் தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். புலன்காட்சி வழியே பெறப்படும் அனுபவங்களை கல்வியின் அடிப்படையாகும் என்பர் அறிஞர் காம்னியஸ். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பதற்கேற்ப பல துறையில் தோன்றி வரும் மாற்றங்களாலும் வளர்ச்சியாலும் Tamil போன்ற நெடிய பாரம்பரியத்தினை பெற்று விளங்கும் மொழியில் சூழ்நிலைகளால் ஏற்படும் மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு Tamil வளர்ச்சி போக்கினை கணினியின் துணை கொண்டு மேம்படுத்த உலகளாவிய தமிழர்கள் அனைவரும் பாடுபட வேண்டும். வணக்கம்.